தெரிய தெரிய மட்டும் ஒரு நிமிஷம் இருக்கேன் பின்னாடி ரெடி சார் போலீஸ் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார் இந்த பிரஸ் கொஞ்சம் பண்ணி விட்டீங்கன்னா ரெடியா ரெடியா

நீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு இருக்கக்கூடிய திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி நம்முடைய கள்ளக்குறிச்சியில இல்லீகல் ஊச் டிராஜடி விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் இதையெல்லாம் அருந்தி கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு பேர் இறந்திருக்கிறார் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆர் எஸ் பாரதி அவர்கள் சந்தித்து என்ன அதாவது கூட்டுச்சதி சதி செய்து எங்கேயோ இடத்துல இருந்து கள்ளச்சாராயத்தை கொண்டு வந்து அத கள்ளக்குறிச்சியில் நம்ம கொடுத்திருக்கோம் அதனால மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொன்னாங்க அவர்கள் சொன்னது எனக்கு பெரிய ஒரு துக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது காரணம் தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம் அரசியலுக்கு வந்து மூன்று ஆண்டு காலமாக யாரு மேலையும் கூட இதுவரைக்கும் ஒரு கேஸ் கொடுக்கல எத்தனையோ எத்தனையோ அவதூறு பேசி எப்பொழுதும் கூட கேஸ் கொடுக்காம மூன்று ஆண்டுகள் கழித்து எதற்கு கொடுக்க வேண்டும் என்றால் ஆர் எஸ் பாரதி அவருடைய பேச்சு எல்லையெல்லாம் தாண்டி சென்று விட்டது எல்லையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் ஒரு சீனியராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எண்பது வயசுக்கு மேல கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் அரசியலை பார்த்திருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலம் முடிந்து விட்டது என்பதை முழுமையாக தெரிந்த பிறகு அவருடைய வாயில இந்த அவதூறு பேச்சுகளும் பொய் பேச்சுகளும் அதிகமா வர ஆரம்பிச்சிருக்கு அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த கள்ளச்சாராய சாவு நான் தான் காரணம் பிளான்ட் கான்ஸ்பிரசி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க அதனால் மாண்புமிகு நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள்ட்ட டிஃபமேஷன் சூட் மான நஷ்ட வழக்கு இன்னைக்கு நாம கொடுத்திருக்கோம் ஒரு கோடி ரூபாய் நஷ்டீடு கேட்டிருக்கோம் இந்த ஒரு கோடி ரூபாயும் ஆர்எஸ் பாரதி அவர்களின் அவர்களிடமிருந்து பெற்று கள்ளக்குறிச்சியில குடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு அங்கேயே ஒரு முகாம் அமைக்க போறோம் அதான் நம்முடைய நோக்கம் அதனால் இந்த கேஸை வந்து கம்பீரமா எடுத்து நடத்தணும் அப்படிங்கறத தெளிவா இருக்கும் இரண்டாவது ஆர்எஸ் பாரதி அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் கிரிமினலா அவர் மேல ஆக்சன் எடுக்கணும் அவர் அந்த தவறான வார்த்தைக்கு அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை நீதிமன்றம் எடுக்க வேண்டும் என்பதையும் வலிமுறுத்தி மாண்புமிகு நீதிபதி இன்னி பாரதி அவர்களுக்கு போக வேண்டிய சம்மன் எல்லாமே நீ ஆரம்பிச்சிடும் ஆனா இந்த கேச கடைசி வரை எடுத்துட்டு போய் இதுல ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இத்தனை காலமா தமிழ்நாட்டில் யாராவது பேசுறாங்கன்னா திட்டி திட்டி பேசி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க பயந்து போய் சாமானிய மக்கள் திமுகவை யாரும் எதிர்ப்பது கிடையாது நமக்கு எதுக்கு ஒம்புன்னு ஒதுங்கி போயிடுவாங்க ஆனா இந்த விஷயத்துல திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் ஆர் எஸ் பாரதியாக இருக்கட்டும் நிச்சயமாக நாங்கள் சிறைக்கு அனுப்பத்தான் போகின்றோம் அவர்களிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய அந்த மான நஷ்ட தொகையும் கூட கள்ளக்குறிச்சியிலே போதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு சிகிச்சை மையமாக அமைக அமைக்கப்படும் அமைக்கும் என்பதையும் கூட எங்களுடைய அபிடவிட்ல சொல்லியிருக்கோம் நடக்கும் வருகின்ற காலத்துல பத்திரிகை நண்பர்களுடன் சந்திக்கத்தான் போறோம்

இதே சின்ன பையன் ஆர்எஸ் பாரதி அவருடைய ராசியான கைரேகை என்ன பண்றாருன்னு பாருங்கடா. ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த லாஜிக்கல் இதுக்கு எடுத்துட்டு போறோம். ஆர்எஸ் பாரதி அவர்களையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் நாங்கள் விடப்போவது கிடையாது. We will take it to the logical end. ஏனா இது இது பண்ணாதனால தான் யாரும் எல்லாம் ஓடிங்கி ஓக்கி போறனால தான் बीए படிச்சவங்க நாய் யாராச்சும் நீதிபதியா இருந்தா நாங்க போட்ட பிச்சை லாயரா இருந்தா நாங்க போட்ட பிச்சை யாருமே அவர் எதுவும் செய்யாதனால பயத்தினால ஒதுங்கி ஒதுங்கி போறனால அந்த பேச்சு ஆணவத்தை தாண்டி கர்வத்தை தாண்டி அட்டூழியத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது கள்ளச்சாராயத்தை காட்சி சொல்லிட்டு மானநஷ்ட வழக்கு போற ஒரு ஆள் மேல மானநஷ்ட வழக்கு போடக்கூடிய ஒரு ஆள் அவருடைய லீகல் அட்வைசர்ஸ் எல்லாம் சரியானவரானு ஆர் எஸ் பாரதி அவங்க செக் பண்ணணும் இந்த கேஸை பொறுத்தவரை எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் ஒரு பக்கம் இந்த கேஸ் கொடுத்திருக்க கூடிய என் சார்பாக வாதாடக்கூடிய பால் கனகராஜன் கூட இருக்கிறாங்க இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் பெண்ணினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வழங்காமுடி அவர்கள் என்னோட எல்லா வழக்கறிஞர்கள் தோழல் இருக்கிறாங்க அவங்க இதை பாத்துக்குவாங்க லாஜிக்கல் கன்க்ளூஷன் கண்ணா ஐயா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க ஐயா

பல பேர் உள்ள போக வேண்டி இருக்கும் பணப்பட்டுவாடா பண கலெக்ஷன் ஒரு பக்கம் பக்கம் பண்ணிட்டு இன்னொரு நீங்களும் நானும் நேரடியாக சிபிஐக்கு போக முடியாத அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க நாங்களும் எங்களால் முடிந்த அளவுக்கு நேஷனல் கமிஷன் காஸ்ட் நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லோரையும் பார்த்திருக்கோம் உள்துறை அமைச்சர் கடிதம் எழுதியிருக்கோம் இன்னொரு பக்கம் நீதிமன்றத்தில் கோர்ட் கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கு சிபிஐ என்கொயரிக்கு இதை மாற்றணும் அதனால் நிச்சயமாக நீதிமன்றம் செவி கொடுத்ததை மாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு ஏன்னா நீங்க போனா மட்டும்தான் இந்த கேஸ்ல வந்து கள்ளக்குறிச்சி கேஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய முழு டாஸ்மாக் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் யாரெல்லாம் தாராய் ஆலை வைத்திருக்கிறாங்க என்ன ப்ரொடியூஸ் பண்றாங்க முறையான சரக்கா இல்லை இல்லீகல் சரக்கா அது எப்படி உள்ள வருது செகண்ட்ஸ்ல எவ்வளவு வருது அதை தாண்டி கள்ளச்சாராயத்தை யாரு காய்ச்சறாங்க எல்லாம் கூட ஒரு சிபிஐ வழக்கில் எல்லாம் தெரிஞ்சிடும் அதனால் திமுக பயப்படுகின்றது கொடுப்பதற்கு தயாரா இல்லை ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்தவரை திரும்ப திரும்ப நாங்கள் கேட்பது பகுஜன் சமாஜ்வாடி பட்டி கட்சி எங்கள் கூட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சி இல்ல நேரத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உண்மையான வழக்கறிஞர்கள் உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணல திருமாவளவன் அவங்க சொல்றாங்க இதெல்லாம் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் பேசும்பொழுது மற்ற எதிர்கட்சி நண்பர்களும் கேட்கிறாங்க சிபிஐ என்கொயரி வேணும் இதிலே முதலமைச்சர் முட்டுக்கட்டையாக இருப்பதற்கான மர்மம் என்ன காரணம் என்ன அப்படிங்கறது அவர் தான் சொல்லணும் மத்திய அரசு அண்ணா மத்திய அரசை பொறுத்தவரை நாங்கே அனுமதி வழங்காம இருப்போங்கண்ணா நாங்க எல்லாத்துக்கும் அனுமதி கொடுக்கத்தான் போறோம் மத்திய அரசை பொறுத்தவரை யாரையுமே இவங்க சொல்றது போல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கோ எங்கேயும் தடையாக இருந்தது இல்லை அதே அதே போல முறைப்படி தமிழக அரசு ஒரு விஷயம் கேட்கிறாங்கன்னா கூட அதற்கும் தடையாக மத்திய அரசு எங்கேயும் இருந்தது இல்லை மத்திய அரசு எங்க இருந்திருக்காங்கண்ணா ஆனா இவங்க வந்து கலைஞர் அனுபவத்துக்கு பர்மிஷன் வாங்கிக்குவாங்க வாங்கிட்டு ரெண்டு நாள் கழிச்சு மத்திய அரசு தமிழகத்திற்கு விரோதம் பண்ணுது எங்களுக்கு எதுவுமே பர்மிஷன் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு கதை விடுவாங்க அதான் திமுக போலி முகத்திரை மத்திய அரசை பொறுத்தவரை எங்கேயும் தமிழக அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளுக்கு நேர் எதிராக எங்கேயுமே இல்லை எல்லா இடத்துலையும் சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்க இவர்கள் ஊழல் செஞ்சு தமிழகம் வளராமல் இருப்பதுக்கு நாம என்ன பண்றதுங்கண்ணா ஏங்கண்ணா வேறங்கண்ணா சொல்றாங்க அதற்கா அதற்கான நேரம் வரும்போது சொல்றேங்கண்ணா என்ன நேரம் இருக்கு கட்சி தலைவர்கள் முடிவெடுத்து கொண்டு இருக்கின்றாங்க நேரம் வரும்போது நிச்சயமா சொல்றேன் மாட்டேன் ஏன்னா டைம் இருக்கு ரெண்டு மூணு மாசம் இருக்கு போகும்பொழுது கட்டாயமா உங்களுக்கு சொல்றாங்க விக்ரவாண்டியில் இருக்கக்கூடிய எல்லா அண்டு மக்களுக்கும் கூட எங்களுடைய வேண்டுகோள் எல்லாரும் வந்து வாக்கலிங்க ஏன்னா அன்னைக்கு வந்து நான் ஒரு மாநில தலைவராக அது வாக்கு செய்ய கூடாது எல்லாரும் வாக்கலீங்க உங்களுக்கு தெரியும் எல்லா அரசை பார்த்துட்டீங்க மூன்றாண்டு காலம் அரசுங்கிற அரசனுடைய ஆட்சியை பார்த்துட்டு இருக்கீங்க நல்லவர்களுக்கு வாக்கலிங்க ஒரு பெரிய மாற்றத்திற்கு வாக்கலைங்க விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரரும் நீங்க வாக்களிக்க வேண்டும் அதான் எங்களுடைய வேண்டுகோள் முதலமைச்சர் சந்திச்சாரா மருமகனை சந்திச்சாரா நீலப்பேலத்தில் யாரும் சந்திச்சார அந்த மர்மங்கள் எல்லாம் வருகின்ற காலத்துல வெளியே வரும் முதலமைச்சரை சந்திப்பதை பொறுத்து எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு இன்னைக்கு திமுகவுடைய பவர் சென்டர் வந்து மருமகன் கையிலையும் மகன் மகன் கையிலையும் இருக்கு யார் வந்தாலும் கூட அதானியா இருக்கட்டும் யார் வந்தாலும் கூட மகனையும் மருமகனையும் சந்திக்காம குறிப்பாக மருமகனை சந்திக்காம தமிழ்நாட்டில் எதுவும் நடக்காது என்பதற்கு நேற்றும் ஒரு சான்று இருக்கக்கூடிய சீப் தேவையில்லை டிஜிபி செக்ரட்டரி யாரும் தேவையில்லை தேவையெல்லாம் எக்ஸ்ட்ரா பவர் சென்டர் அது நேற்று நடந்திருக்கக்கூடிய சந்திப்பும் கூட உதாரணம் இதை தான் நாங்க சொல்றோம் சொல்லிட்டே இருக்கோம் முதலமைச்சரை தாண்டி இரண்டு பேர் இன்னைக்கு சூப்பர் மினிஸ்டர் இருக்காங்க அதுல முக்கியமானவர் மருமகனா இருக்காங்க நேற்றைய சந்திப்பு அதற்கு ஒரு உதாரணம் ஆனா செல்வப்பிருந்தகை அவர்களை பொறுத்தவரை நான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கல செல்வப்பிருந்தகை அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு பத்திரிக்கை நண்பர்களை பார்த்து பிஜேபியில ரவுடி சேர்றாங்கன்னா அப்ப செல்வப்பிருந்தகை அவர்களுடைய வரலாறை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு இந்தியால காங்கிரஸ் கட்சிய பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்துல ஆரம்பிச்ச கட்சி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல குண்டா சாட்ல கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கிறாரன்னு இந்தியா முழுவதும் பாருங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு எல்லோருத்துக்குமே தெரியும் அங்க அவர்களை கைது செய்ய போகும்பொழுது காலை உடைச்சுக்கிட்டது எல்லாத்துக்கும் தெரியும் வந்து புலியாக வந்து நான் காந்தி வழியில் வந்தேன் நான் நல்லவன் சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் எல்லா கேஸையும் வெளியிட வேண்டிய காரணம் நிர்பந்தம் இன்னொரு பக்கம் ஆர் எஸ் எஸ் போட்ட வழக்கு பாருங்க அவர் மீது குண்டாஸ் ஆக்ட் சட்டம் போட்டது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர் அவருடைய ஆட்சி காலத்தில் இங்கே குண்டா சட்டினுடைய சட்டம் இங்கே போடப்பட்டது ஆனா இன்னைக்கு எவ்வளவு சூப்பரா சொல்றாங்கன்னா இதுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் காரணமா மத்திய அரசு காரணமா ஒரு சிபிஐ கேஸ் இருக்கு பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட் கேஸ் இருக்கு த்ரீ செவன் இருக்கு இதே பல வழக்குகள் குண்டா சட்டத்தில் உள்ள போனவங்க நான் சொல்வது நேர்மையா பேசுறேன் நீங்க பாரதிய ஜனதா கட்சியில ரவுடிகள் சேர்றாங்க நீங்க சொன்னதற்காக செல்வ பெருந்தகை எப்படிப்பட்ட மனிதர் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்ல என்ன சொல்றாரு போய் என்னை ரவுடின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டுக்கு போறேன் கோர்ட்டுக்கு வாங்க பாத்துக்கலாம் லண்டன்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாம் கொண்டு வர எங்கேயும் விட போறது கிடையாது தமிழகத்தில் தான் தலை விதினா நான் கையில் எடுக்க தயாரா இருக்கேன் இந்த மாதிரி ஒருத்தர் சண்டை போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் திருந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் ஆனால் செல்வ அவர்கள் கோர்ட்டுக்கு போகும்பொழுது இன்னும் பல விஷயம் ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியால கடைநடை ஊழியனாக இருந்த செல்வ அவர்கள் இன்னைக்கு லண்டன்ல என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க அவருடைய மனைவி பேர்ல என்ன இருக்கு எவ்வளவு பெருந்தொகை கைமாறி இருக்கு ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் வழக்குல எதற்காக கொலை செய்யப்பட்டார் எதற்காக அவங்க மாத்தி கோர்ட்ல வந்து மாத்தி சொன்னாங்க அது எல்லாத்தையும் நம்ம பேசுவோம் தமிழக மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும் ஒரு மாநில கட்சி காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் காங்கிரஸ் கட்சி அதனுடைய தலைவர் எப்படி இருக்காங்க தமிழக மக்களுக்கு தெரியணும் மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் எப்படி இருக்காங்க மக்களுக்கு தெரியும் அதுக்கு பொறுத்த மக்கள் ஓட்டு போகணும் அதனால் என் மீது என்ன சொன்னாலும் சரி இது ஓட்டு எத்தனை வழக்குகள் வந்தாலும் சரி நான் தெளிவாக இருக்கின்றேன் இது போன்ற மனிதர்களை வெட்ட வெளிச்சமாக மக்களிடம் படம் பிடித்து காட்ட வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவா இருக்கும் என்ன வந்தால் பாத்துக்கலாம் நன்றி அண்ணன் ீங்க பிரே <laughs> தெரியாது <laughs> போலீஸ் இங்க ரெடி ஆகி ரெடி ஆகும் போலீஸ் கொஞ்சம் பின்னாடி வந்திருக்கேன் சார் இந்த கொஞ்சம் பண்ணி விட்டீங்கன்னா ரெடியா ஆரம்பமா என்ன கொஞ்சம் அமைதியா இருக்குன்னு